அண்ணன் பஞ்சு அருணாச்சலம் மூலமாக ஒரு படத்திலே அறிமுகப்படுத்தும் போது நம்முடைய தாய் மீனாட்சி அவருக்கு ஆசி வழங்குறாங்க. அந்த அன்னை எப்படின்னா, மீனாட்சி அம்மன் வலது தோளில் இருக்கிற பச்சை கிளி, அந்த கிளியை எடுத்து அந்த அன்னை கொடுப்பதுதான் அன்னை கிளி என்று முதல் படம். இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் பேசப்படுகிறது. அதில் பாடின பாட்டு மகுடி வாய்ச்சா பாம்பு ஆடும், அது எல்லாருக்கும் தெரியும், நம்மளும் பார்த்துருக்கோம். மகுடி வாய்ச்சா பாம்பு ஆடும். ஆனால் அண்ணன் இசைஞானி இளையராஜா 6 மணி வாசிச்சா பாம்பே நடுங்கி போச்சு. இன்னைக்கு வேணா மும்பை இருக்கலாம், அன்னைக்கு பாம்பே நடுங்கி போயிருச்சு. தமிழ்நாட்டில் இந்தி மோகம் ஒழிஞ்சிச்சு. சந்து பொந்தெல்லாம் இசைஞானி இளையராஜன் பாட்டாக ஒலித்துக் கொண்டே இருக்கு இன்னைக்கு வரைக்கும். அது ஏதோ ஒரு சுகம், ஏதோ ஒரு சுகம். கஷ்டப்படும் போது கேட்போம், சந்தோஷப்படும் போது கேட்போம். அப்படி அருமையான ஒரு இசையமைப்பாளர் கிடைத்திருக்கிறது, அது எனக்கு ரொம்ப பெருமை. ஆனால் அவன் சொன்ன எங்கள் ஊர் பாட்டுக்காரன் டைரக்டர் சொன்னார் உதயகுமார் சாரும் கரகாட்டக்காரன்.